நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்காக நாம் எவ்வளவோ முயற்சி செய்கிறோம். ஆனா இயற்கையே நமக்கு கொடுத்திருக்கிற இரண்டு அற்புதமான பழங்கள் இருக்கு, வாழைப்பழம் மற்றும் மாதுளம்பழம். இந்த இரண்டு பழங்களும் நம்ம மூளையில் செரட்டோனின் லெவல்ஸை ஸ்டேபிளா வச்சு நம்ம ஹாப்பினஸை நேச்சுரலா பூஸ்ட் செய்யும் பவர் இருக்கு. வாழைப்பழம் பத்தி முதல்ல பேசலாம். இது நம்ம டெய்லி லைஃப்ல மிகவும் காமனான ஒரு பழம். ஆனா இதோட சயின்டிஃபிக் பெனிஃபிட்ஸ் பத்தி நாம் அதிகம் யோசிக்கிறதில்ல. ரீசெண்ட் ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, வாழைப்பழத்துல ட்ரிப்டோஃபேன் என்ற அமினோ ஆசிட் அதிகமா இருக்கு. இந்த ட்ரிப்டோஃபேன் நம்ம பாடியில போய் செரட்டோனினா கன்வெர்ட் ஆகுது. செரட்டோனின் என்பது நம்ம பிரெயின்ல இருக்கிற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர். இதுதான் நம்ம மூடை ரெகுலேட் செய்யுது, ஹாப்பினஸ் ஃபீலிங்கை கொடுக்குது. இந்த ப்ராசஸை டீட்டெயிலா பார்த்தா, ட்ரிப்டோஃபேன் நம்ம பிளட் பிரெயின் பேரியரை கிராஸ் பண்ணி பிரெயின்ல போகுது. அங்க ட்ரிப்டோஃபேன் ஹைட்ராக்சிலேஸ் என்ற என்சைமோட ஹெல்ப்ல ஃபைவ் ஹைட்ராக்சி ட்ரிப்டோஃபேனா மாறுது. அதுக்கப்புறம் ஆரோமேட்டிக் அமினோ ஆசிட் டீகார்பாக்சிலேஸ் என்ற இன்னொரு என்சைம் இதை செரட்டோனினா கன்வெர்ட் செய்யுது. இந்த ஹோல் ப்ராசஸ்ல ட்ரிப்டோஃபேன் அவைலபிலிட்டி மிகவும் இம்பார்ட்டன்ட். அதனால தான் வாழைப்பழம் சாப்பிடுறது டைரக்டா பிரெயின் செரட்டோனின் லெவல்ஸை இன்க்ரீஸ் செய்யுது. ஸ்விஸ் ஆல்பினோ மைஸ்ல செஞ்ச ஒரு ஸ்டடியில முப்பது நாள் வாழைப்பழம் கொடுத்தப்போ அவங்களோட பிரெயின்ல செரட்டோனின் லெவல் சிக்னிஃபிகண்டா இன்க்ரீஸ் ஆச்சு. இது மட்டும் இல்ல, வாழைப்பழத்துல vitamin B six, potassium, magnesium எல்லாம் இருக்கு. இந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம நர்வஸ் சிஸ்டமை ப்ராப்பரா ஃபங்க்ஷன் செய்ய ஹெல்ப் செய்யுது. வைட்டமின் பி சிக்ஸ் ஸ்பெசிஃபிக்கா செரட்டோனின் மற்றும் டோபமின் சிந்தசிஸ்ல இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே செய்யுது. நம்ம ட்ரெடிஷ்னல் நாலேஜில் கூட இது மென்ஷன் ஆகியிருக்கு. நம்ம பாட்டி வீட்ல யாராவது அப்செட்டா இருந்தா அவங்க வாழைப்பழம் கொடுப்பாங்க. அப்போ சயின்ஸ் இல்லாம இருந்தாலும் அவங்களுக்கு இதோட மூட் பூஸ்டிங் எஃபெக்ட் தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ மாடர்ன் ரீசர்ச் அதை கன்ஃபார்ம் செய்திருக்கு. இப்போ மாதுளம்பழம் பத்தி பார்க்கலாம். இது ஒரு சூப்பர் ஃப்ரூட் என்று சொல்லலாம். மாதுளம்பழத்துல எல்லாஜி டானன்ஸ் என்ற பவர்ஃபுல் பாலிஃபினால் காம்பவுண்ட்ஸ் இருக்கு. இவை நம்ம பிரெயின்ல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் செய்யுது. ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்பது நம்ம பிரெயின் செல்ஸை டேமேஜ் செய்யும் ஒரு ப்ராசஸ். இது டிப்ரெஷன் மற்றும் ஆங்ஸைட்டிக்கு மெயின் காரணம். மாதுளம்பழத்துல இருக்கிற பியூனிகலாஜின் மற்றும் எல்லாஜிக் ஆசிட் என்ற காம்பவுண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்கா பிரெயின் ஹெல்த்துக்கு பெனிஃபிஷியல். இந்த காம்பவுண்ட்ஸ் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல போய் யூரோலித்தின் ஏ என்ற மெட்டபோலைட்டா மாறுது. இந்த யூரோலித்தின் ஏ பிளட் பிரெயின் பேரியரை கிராஸ் பண்ணி பிரெயின்ல டைரக்டா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பப்ளிஷ் ஆன ஒரு ஸ்டடியில கண்டுபிடிச்சிருக்காங்க, மாதுளம்பழம் எக்ஸ்ட்ராக்ட் செரட்டோனர்ஜிக் சிஸ்டம்ல டைரக்டா எஃபெக்ட் பண்ணுது. அதாவது செரட்டோனின் ப்ரொடக்ஷன் மற்றும் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் செய்யுது. இது மட்டுமல்ல, மாதுளம்பழத்துல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம பிரெயின்ல இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் செய்யுது. கிரானிக் இன்ஃப்ளமேஷன் என்பது டிப்ரெஷனுக்கு ஒரு மேஜர் கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர்.
ஓவேரியெக்டட் ராட்ஸ்ல செய்த ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, மாதுளம்பழம் எக்ஸ்ட்ராக்ட் இம்மொபிலிட்டி பிஹேவியரை சிக்னிஃபிகண்டா ரெடியூஸ் செய்துச்சு. இது டிப்ரெஷன்ல காமனா இருக்கிற ஒரு சிம்டம். அதே நேரத்துல பிரைன்ல லிபிட் பெராக்சிடேஷனை ரெடியூஸ் செய்து செல்லுலார் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் செய்துச்சு. இந்த இரண்டு பழங்களும் எப்படி நம்ம டெய்லி லைஃப்ல ஹாப்பினஸை பூஸ்ட் செய்யுது என்பதை பிராக்டிக்கலா பார்க்கலாம். காலையில வாழைப்பழம் சாப்பிட்டா அது நம்ம எனர்ஜி லெவல்ஸை மெயின்டைன் செய்யுது. அதே நேரத்துல ட்ரிப்டோஃபான் ஸ்லோவா கன்வெர்ட் ஆகி செரட்டோனினா மாறுது. இது நம்ம மூடை ஸ்டேபிளா வைக்குது, ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் செய்ய ஹெல்ப் செய்யுது. மாதுளம் பழத்தை ரெகுலரா கன்சியூம் செய்தா அதோட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம பிரெயின்ல அக்யூமுலேட் ஆகி லாங் டேர்ம் ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. மெமரி ரிட்டென்ஷன் இம்ப்ரூவ் ஆகுது, காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் பெட்டர் ஆகுது. இது இன்டைரக்டா நம்ம கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் செய்து அதனால ஹாப்பினஸ் நேச்சுரலா இன்க்ரீஸ் ஆகுது. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த இரண்டு பழங்களும் டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேம்ஸ்ல ஒர்க் செய்யுது.